இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் அக்டோபர் 3ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 17ஆம் திருநாள். ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும், சந்தோஷம் உண்டு. நிறைய பேருக்கு இந்த நாள் வீடு கட்டுறது, நிலம் வாங்குறதுங்கிற மாதிரி ஐடியாஸ்லாம் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி அண்ணன் தம்பி கூட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள்லாம் நிவர்த்தி ஆகும். புதுசாக தான் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக வியாபாரம், படிப்பு சம்மந்தப்பட்ட, மெடிசன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். புதுசாக லோன் வாங்கி வீடு கட்டுறது, இல்லை நம்ம இடம் மாறுறது, வீடு மாறுறதுங்கிற எண்ணங்கள்லாம் இன்றைய நாள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள்லேருந்து டக்கு டக்குன்னு ஏற்படும்னு வைங்களேன். அதெல்லாம் தெய்வ அனுகிரகத்தின் மூலியமாக நடக்கும். கல்யாண வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் இருக்குது, வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். என்னதான் உங்களுக்கு சந்திரா அஷ்டமத்தில் உட்காந்துருந்தாலும் திரிகோணத்தில் வந்து சூரியன் உட்காந்துருக்கிறதுனால எதிர்பாராத லாபங்கள், எதிர்பாராத பயணங்கள், எதிர்பாராத நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஆனால் இதை எடுத்துக்கலாமா வேணாமாங்கிற கன்ஃபியூஷன் தான் இன்றைய நாள் ஜாஸ்தியாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். மிக முக்கியமான விஷயங்கள்லாம் சும்மா டக்கு டக்குன்னு நடக்கும். முழு சந்திர பலத்தில் இருக்கீங்க, அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் டக்குன்னு நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக துர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இந்த நாளை கருதலாம். நம்ம எல்லா காரியத்திலையும் கண்டிப்பாக ஜெயிப்போம். ஆனால் சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்கும். நம்ம ஒன்று சொன்னால் ஆப்போசிட்டில் வேறு மாதிரி புரிஞ்சுப்பாங்க. நிறைய இந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இந்த நாள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன் போய் பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்துருக்கனால மனசுக்கு ஏற்றங்கள், மனசுக்கு சந்தோஷம், அம்மா மூலியமா சந்தோஷம், வீட்டில் பெரியவங்க மூலியமா ஆனந்தம், ஜாலியாக ஒரு படம் பார்க்கறது, பாட்டு கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மெயினாக இதான் இந்த ஹெல்த்து மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெருசாக நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை. நிறைய பேருக்கு பல் உபாதைகள் இன்றைய நாள்லேருந்து ஆரம்பிக்கும். அடுத்த ஒரு மாதத்துக்கு பல்லை கழட்டுறது, பல் எடுத்து புதுசாக போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ரூட் கெனால் செய்வதுங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு சின்ன சின்ன அடிபடுறதுக்கும் சான்ஸ் இருக்குது, பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலா ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் அதிவேகமாக எல்லா விஷயத்தையும் நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. படிப்பில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் கொடுக்கும். இந்த மாசத்துல கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும். நான் படிக்க மாட்டேன்னு சொல்கிறது, எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறது, ஃபீஸ் கட்டினதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் துலாம் ராசி நண்பர்களுக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட சமாச்சாரம் ஆகட்டும், இன்ஜினியரிங் படிப்பு, மெடிசன் படிப்பு, இதெல்லாம் ஒரு இடத்துல ஜாயின் பண்ணி வேணான்னு வெளியே வந்து இன்னொரு இடத்துல ஜாயின் பண்ணி பெரிய அளவுக்கு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அமோகமாக முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ராசியான நிறம் கிளிப்பச்சை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் ஏற்றங்கள், திடீர் பணவரவுகள், திடீர் மாற்றங்கள், முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதனால் எந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணி தள்ளி போய் நடக்குதோ அதெல்லாம் இன்றைய நாள் டக்குன்னு முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பண வரவுகள் கொடுக்கும், தாராளமான சந்தோஷம் இருக்கும், பேச்சில் வெற்றி கொடுக்கும், குடும்பத்தில் அந்யோன்யம் இருக்கும், எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கும். ஸோ எந்த விஷயம் தேவையில்லையோ அந்த விஷயத்தை இன்னொரு இடத்துக்கு மாற்றிடுறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய பொன்னான நாள். கால் முட்டில் அடிபடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைய நாள்ல இருந்து 10ஆம் இடத்துல புதன் செவ்வாய் காம்பினேஷன் இருக்கிறதுனால தொழில், வேலை, அந்தஸ்து, உத்தியோகம், வியாபாரம் இதிலெல்லாம் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். எந்த விஷயத்தையுமே முடியும், ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் தடைப்பட்டு நடக்கும். வியாபாரம் விருத்தி அடையக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் அதிகமாக இருக்கும். இடமாற்றங்கள் சற்று அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுவது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான திருப்தி, குறிக்கோள் நிறைவேறுவது. அதில் சந்திரனுடைய நட்சத்திர சுய சாரத்திலே இருக்கிறதுனா மூத்த பெண்கள் மூலியமா லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், சுப செலவுகள், நண்பர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கர்த்தவியம் ஜெயிக்கும். யாராவது இந்த பிஸ்னஸ்ல இருக்கீங்களா, ஏன்னா கிளப்பிங் பிஸ்னஸ்ல இந்த பெரிய ஒரு பொறுப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய சந்தோஷம் உண்டு. இன் ஜென்ரல் நாள் பெண்களுக்கு தான் அதிர்ஷ்டம். அது பெண்களுக்கு தான் அதிர்ஷ்டம். எல்லா விஷயத்தையுமே ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.